అదీనత్ కింద తంగళ

ோஷிகளான தங்க பாவிகளான தங்க பாவங்கள கல்ல பொறுக்கணும் தங்க ரெக்கமெண்ட் செய்யணும் தங்க

அப்படத்தை ரெட் ஞாபக ரஷப மொத்த ரெடான் ஆகிர உமையாய தங்க உப்பியாயான தங்க லீலத்தில் பிரதீட்சது வேண்கது வேண்கது வேணா ஞாண்தது வேணாங்க அந்த பிரதிபலம் வேணும் தங்க ஆயிரம் மாசம் வேண அது ஒன்னும் குறையரு தங்களை தங்களுக்கு வேண சாதுக்களாறு தங்களை துக்கில் வந்து வராது தங்களை தூரத்து வந்து வராது தங்க அமல்கள்றவானுல விஜயக்கண தான் சங்க மொழ கைவடி இல்ல சாது தங்க சாதுக்களாடுதல் கத்தாது தங்களை கண்ணு வச்சு கொடுத்த தங்க கத்தாது கண்ணு வச்சு கொடுத்த தங்க கை வெள்ளம் கொடுத்த தங்க பூர்ணச்சந்தன் ரெண்டு வளர்ப்பாக்கியதங்க துக்கலாங்கல்லதுக்கலாருதான் <laughs>